Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. இந்த அம்மன் ஆன்மீக சேனல்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வருகின்ற புத்தாண்டு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலாவே பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கலாம். இது முதல் வீடியோ, அதாவது அம்மன் ஆன்மீக சேனல்ல நம்முடைய முதல் வீடியோ. இந்த வருஷத்துல பாருங்க, 3 கிரக பயிற்சி வருது. அதாவது மெயினா 4 கிரக பயிற்சின்னு சொல்லணும். ஏன்னா குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி. இந்த 4 கிரக பயிற்சியுமே இந்த மே மாசத்துக்குள்ள வந்துருது. அந்த மே மாசத்தை தாண்டி பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலனை மாத்தி மாத்தி கொடுப்பார். அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து கன்னிராசிக்காரங்க எடுத்துக்கோங்க. உங்க விதிஜாதத்துல இந்த வருஷ பலன் பாக்குறீங்கன்னா இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு அப்படியே எடுத்துக்கோங்க. உங்களை நல்ல கிரகமா நல்ல பலவீனமா கிரகமான்னு பாத்துக்கணும். ஏன்னா நீங்க கன்னி ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்தை பிறக்க முடியாது. நம்ம பிறந்த நேரத்தை பொறுத்தா லக்னங்கள் மாறுபடும். ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதிய பிறந்த பொறுத்தா லக்னங்கள் மாறுபடும். அந்த லக்னத்துல இருந்து 9 கிரகம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும். அது யோகமான கிரகம்னா யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். எது பலவீனமான திசையோ அந்த கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். இப்ப இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்குது உங்களுக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் சனி பகவான்? 6ஆம் இடத்துல இருந்தார். அடுத்து 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ராகு ரிவர்ஸ்ல பெயர்ச்சி ஆகி 6ஆம் பாவத்துக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா குரு 10ஆம் இடத்துக்கு வர்றார். உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தாரு, இப்ப 10ஆம் பாவத்துக்கு வர்றார். கேது உங்க ராசியை விட்டு விலகி போறார். கேது என்னை பொறுத்த உங்க விலகுனது ரொம்ப நல்லது. ரொம்ப மனக்குழப்பத்துக்கு ஆகி ரொம்ப 1.5 வருஷமா ரொம்ப குழப்பத்துல எதுவுமே நல்ல சிந்தனை இல்லாத நபர் யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். இதை செய்யவுமா வேணாமா, மருத்துவ செலவா, நிறைய பேர் மருத்துவமனை போகாத ஆளே கிடையாதுங்க கன்னி ராசியை பொறுத்தவரை. வம்பா வழக்கா கோட்டா கேஸா, வழக்கு பிரச்சனையா, இடம் பிரச்சனையா, பூமி பிரச்சனை, என்ன எதை தொட்டாலுமே இந்த ஒரு வருஷ காலம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கன்னிராசி கிட்டே ஆமாங்கிற கம்ப்ளைண்ட் தான் வரும். ஆமாங்க, எதிரியை பார்த்தேன், கடனை பார்த்தேன், பகையை பார்த்தேன், நல்ல வேலை நடக்கல, திருமணம் பேசி கிட்ட போனா திருமணம் நடக்கல, திருமணங்கள்லாம் தடையாகுது, கணவனுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இல்லை, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட், இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்த ரொம்ப ஒரு பலவீனத்தை சந்திச்சவங்க யாருன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். ஏன் படிப்பு கல்வியே பாருங்க, மாணவ மொழியை பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பாருங்க, எது பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கவே இல்லை கன்னிராசி. கேட்டா ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமான்னு சொல்லுவார். இப்ப உங்க ராசியை பொறுத்த யாருக்கு சனி பகவான் யோகமா இருக்காரோ, இப்ப சனி பகவானுடைய பார்வை நேரா படுது. வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்கும். இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பலன். ஃபர்ஸ்ட் பலன் என்ன சொல்லுவோம்னா, வேலை கிடைக்காதவங்களுக்கு நிரந்தரமான வேலை உத்தியோகம் சனியுடைய பார்வையால கிடைக்குது, ப்ரொமோஷனான வேலை கிடைக்குது அப்படிங்கிற வார்த்தை சொல்லலாம். அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல பார்த்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்க இந்த புத்தாண்டு பிறந்தவன 2025 பிறந்தவனே வேலையை தேடிடணும்.
அதே மாதிரி பாருங்க, திருமணம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கைகூடி வரும், கவலையப்படாதீங்க. ஏன்னா நீங்க பார்க்கவே கொஞ்சம் முகலட்சணமா ஒரு தோற்றமா இருப்பீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும் கன்னிராசிக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் தேடி வரும். நீங்க தேடி போன உங்களை தேடி வரும் வரன். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். படிப்பு கல்வி டாப்பா போவாங்க. டாப்பான பொசிஷன் போறது யாருன்னா கன்னிராசியை தான் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா கல்வியை கெடுக்க மாட்டார் சனி பகவான். யாருக்கெல்லாம் யோகமா இருக்கிறப்ப கல்வி சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையா கெட்டவர் கெட்டிலும் கிட்டிலும் ராஜயோகமும் உங்களுக்கு இருக்குது. ராகு கேது 6, 12 மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் பிரச்சனை இருக்காது, உடம்பு பிரச்சனை இருக்காது. எங்க போயினாலும் கடன் கேளுங்க, உடனே கடன் கிடைக்கும். நீங்க வீட்டுக்காண்டி கேட்கறீங்க, இடத்துக்காண்டி பூமி கிடைக்குன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நிறைய பேர் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது பண்றது வாங்கக்கூடிய யோகம்னா இந்த வருஷத்துல மே மாசம் 14, 15க்கு அப்புறம் பாருங்க நிறைய பேர் கிடைச்சிரும் கன்ஃபார்ம். அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். 10ல குரு வந்துட்டா தொழிலை மாத்தணும். தொழிலும் நல்ல ஒரு அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேர் இருக்கும். லாட்ரி யோகங்கள் இதெல்லாம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த ஆங்கில புத்தாண்டு அற்புதமா இருக்கு. என்னை பொறுத்தவரை லாபம் தேடி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். மாணவர்களை வெளிநாட்டை படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, நல்ல லாபம் வரும். அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு விடுவோம். மெயினா கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டு, போலீஸ் துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்பதோட முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா அமைச்சு கொடுக்காது. எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அடுத்து அஸ்தலத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனவாதி, ரொம்ப குடும்பத்தை மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. இனிமே உங்க குடும்பத்துல பாருங்க எல்லாமே சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா நடக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் பாக்குறது, லாபம் சார்ந்த விஷயம் வருது, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய மாதிரி உணவு சம்பந்த துறை சூப்பரா இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. ரொம்ப கஷ்டப்படுவீங்க, உடல் ரீதியா ஒரு மன ரீதியா ரொம்ப பாதிப்பு நிறைய மருத்துவ செலவு நிறைய பண்ணிருப்பீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்திருப்பீங்க. இனிமே வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், கட்டிடத்துறை, இரும்பு சம்பந்தத்துறை, நெருப்பு சம்பந்தத்துறை எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 கன்னிராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.